அண்மை செய்தி, கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நிவாரண நடவடிக்கைகள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இன்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்களை அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தற்போது பெய்து வரும் மழையினால் வேளாண் பயிர்கள், குறிப்பாக நெற்பயிர்கள் சேதம், இதர பயிர்கள் சேதம் குறித்தும் தோட்டக்கலை பயிர்கள் சேதம் குறித்தும் கணக்கெடுப்பு பணிகளை தொடங்கி அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள அலுவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். கனமழையினால் பாதிக்கப்பட்ட இடங்களில் தேங்கியுள்ள வெள்ள நீர் வடிவதற்கான அனைத்து பணிகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதே போன்று பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பெய்த மழையினால் ஏற்பட்ட பயிர் பாதிப்புகளுக்கான கணக்கெடுப்பு பணிகள் முடிவடைந்து முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு மேல் பாதிக்கப்பட்ட நான்காயிரத்தி இருநூத்தி முப்பத்தைந்து ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கும் முன்னூத்தி நாற்பத்தைந்து ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உரிய நிவாரணம் வழங்கிடவும் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். டித்வா புயல் காரணமாக குடிசை வீடுகள், இதர வீடுகள் சேதங்கள், மனித உயிரிழப்புகள், கால்நடை உயிரிழப்புகள் போன்றவற்றிற்கு இழப்பீடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விரைந்து வழங்கிடவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர், வருவாய்த்துறை செயலாளர், வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை கூடுதல் தலைமை செயலாளர், வேளாண்மைத்துறை செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.